Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. துவரம்பயிறு சின்ன கிளாஸில் 2 கிளாஸ் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா தண்ணி பிடிச்சி கழுவிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடிக்கலாம். விசில் போட்டுக்கோங்க. இப்போது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இந்த சைடு ஒரு வானல் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 இல்லை 6 சேர்த்துக்கோங்க. கார மிளகா சேர்த்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் 2 எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதை அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைனா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம புளியை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் 5 விசில் வச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடியாக இருக்கணும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குழைய வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அப்படி தான். இப்போ அதில் இருந்த தண்ணியை மட்டும் நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பு நல்லா நம்ம குழச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பருப்பை நல்லா குழச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சிருந்த தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காய தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அந்த டைமில் காய்கறி இல்லைனா இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி சாம்பார் விட இது நல்லா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MMDN கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும்.